நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். இதோ பாருங்கள், கார் ஏறுவதற்காக டேப்பரை சாய்வு போட்டிருக்கிறோம். இந்த சாய்வில் ஏறி காரானது போர்ட்டிக்காலில் போய் நின்றும். இடையில வந்து நடக்கிற மாதிரி படி போட்டிருக்கிறோம் பாருங்கள். யாராவது வீட்டுக்கு படி கட்டணும், டேப்பர் போடணுன்னா இந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. கலவையை மட்டமாக இழுத்துட்டான். இழுத்து அப்படியே அளவு குத்தான் வச்சு இப்படி மட்டப்பள்ளியிலே கோட்டை போட்டுட்டோம். மட்டப்பள்ளியிலே கொஞ்சம் ஆழமாக கோடு போட்டோம்னா நல்லா கிரிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க. போட்டு இந்த மாதிரி கிரிப்பாக கோடு போட்டிங்கன்னா தான் வழுக்காத இருக்கும். இல்லைன்னா வழுக்கும். நடக்கிறவங்களும் அந்த கோட்டில் கிரிப்பில் காலை வச்சு வச்சு நடந்துக்குவாங்க. இந்த மாதிரி செஞ்சுக்க. இப்போ தண்ணி பாட்டில் ஒன்று கட்டியிருக்கிறோம் பாருங்கள்.